நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தர்மத்தின் குரல்.
மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் முப்பத்தி எட்டாவது பேராளர் மாநாடு ஈராயிரத்து இருபது கடந்த செப்டம்பர் திங்கள் இருபத்தி ஆறாம் நாள் சனிக்கிழமை சிரம்பான் பால்மால் ஹோட்டலில் மிக சிறப்பாக நடந்தேறியது. மாநாடு சிறப்பு பூர்வாங்க பூஜையுடன் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து இறைவாழ்த்தோடு தேசிய கீதமும் மாமன்ற பாடலும் பாடப்பட்டன. மாமன்றத்தின் தேசிய பொதுச் செயலாளர் வரவேற்பு உரையை தொடர்ந்து தர்மபூசணம் சிவஸ்ரீ ஆப்பா முத்துக்குமார சிவாச்சாரியர் அவர்கள் ஆசியுரை வழங்கினார். தமதுரையில் மாமன்றத்தை தோற்றுவித்த ஞானாசிரியர் அவர்களின் சிறப்பினை எடுத்து கூறினார். மேலும் மக்கள் மத்தியில் Maamandram பெரும் எதிர்பார்ப்பினை ஏற்படுத்தியதாகவும் கூறினார். மாமன்றத்தை சிறப்பாக வழிநடத்தி வரும் தேசிய தலைவரையும் நிர்வாக உறுப்பினர்களையும் பாராட்டினார். மாநாட்டில் தொடர்ந்து மாமன்றத்தின் தேசிய தலைவர் ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையுரை ஆற்றி சிறப்பித்தார். தேசிய தலைவர் அவர்கள் தலைமையுரை ஆற்றும் முன்பாக தேசிய பேராளர் மாநாட்டிற்கு நமது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருந்த சிறப்பு வருகையாளர்களுக்கு மாமன்ற சால்வையை அணிவித்து சிறப்பு செய்தார். மலேசிய இந்துக்கள் எதிர்நோக்கும் சிக்கல்களையும் சவால்களையும் மிக தெளிவாகவும் துணிவோடும் எடுத்து கூறியதோடு ஒவ்வொரு இந்துக்களும் நமது சமயத்தை முறையாக கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியத்தை மிக தெளிவாகவும் எடுத்து கூறினார். தாய்மொழி கல்வியை முடக்க நினைக்கும் புல்லுருவிகளுக்கு கண்டனம் தெரிவித்தார். இந்து ஆலயங்களும் தமிழ் பள்ளிகளும் நமது அடையாளம் என பெருமிதம் கொண்டார். பள்ளிகளில் சமயத்தை போதிக்க வேண்டிய அத்தியாவசியத்தையும் தமதுரையின் மூலம் முன்வைத்தார். அதற்காக Maamandram எடுத்து வரும் முயற்சிகளையும் தெளிவாக விவரித்து கூறியதோடு கடந்த பல ஆண்டுகளாக தொடர் உழைப்பின் காரணமாக Maamandram ஐந்து சமய பாட நூல்களை வெளியிட்டுள்ளது என்பதனையும் கூறினார். அதனை முன்னின்று செயல்படுத்தி வரும் தேசிய துணைத் தலைவர் சுப்பிரமணிய ஐயாவையும் அமைப்பு செயலாளர் திரு ஏ கே ரமேஷ் அவர்களையும் வெகுவாக பாராட்டினார். பேராளர் மாநாட்டின் சிறப்பு அம்சமாக விருதளிப்பு விழாவும் நடைபெற்றது.